சிறுகீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். காலையிலேருந்து வீடியோ போடலைங்க, கொஞ்சம் வேலை பிஸியாக இருந்துச்சு. அப்புறம் எனக்கு உடம்பு சரியில்லைங்க, அதனால் வந்து படுத்துட்டேன்.
புளிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
அதுக்கப்புறம் தான் சரி நாட்டு மல்லி தழை எடுக்க போவோன்னு போனேன். எனக்கு வண்டியிலேயே சுற்றிட்டு இருக்கிறேங்க, ரொம்ப இதாக இருக்குது.
புளிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
அதனால் டயர்டில் படுத்துட்டேன். அப்புறம் உடம்பு சரியில்லை, அப்புறம் சரியாயிடுச்சுங்க. அதனால் சரி கீரை நீ நம்ம எடுக்கலாம் அப்படின்ட்டு இதை இவர் எட்டி பார்க்குறாருங்க.
புளிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
இவர் வந்து பெயிண்டருங்க. உங்கள் வீடு கீது ஏதாவது சுவருக்கு பெயிண்ட்டு கீது அடிக்கணும்னா இவரை கூப்பிடுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க, எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
புளிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
நான் இவரை அறிமுகப்படுத்தி வச்சுறேன், நம்பர் கொடுக்குறேன். பூக்கார பாட்டி பூ கட்டிகிட்டு இருக்காங்க.
புளிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
இவங்க தான் எனக்கு துணைக்கு போன்ட்டிருப்பாங்க. அவர் கம்மங்கூழ் போட்டிருந்தாரு, எனக்கு நிறுத்திட்டாரு.
புளிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
சரி, அவர் பிஸ்னஸ்ஸு, அதை நம்ம போகக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தட்டாங்குட்டை வந்துட்டேன். அப்படியே பார்க்கணும் தட்டாங்குட்டை.
புளிக்கீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
நிறையா பேர்த்துக்கு சொல்லி இருக்கிறேன், ஆனால் யாருமே வரலைங்க. கீரைக்கு வந்துட்டாங்க.
சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
நம்ம போய் கீரை கொடுப்போன்னு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான்.
புளிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
பாருங்க நாட்டு மல்லி கீரை பாருங்க. இந்த மாதிரி கீரை கிடைக்குங்களா பாருங்க. சிறுகீரை எவ்வளோ சூப்பராக இருக்கு
புளிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
பாருங்க. செங்கீரை, செங்கீரை வந்து இளங்கீரைங்க.
புளிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
இளங்கீரை நல்லா இருக்கு. அப்படியே தண்டோடையே போடலான்னு நினைக்கிறேங்க.
புளிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு
சரி பிராண்ட்ஸ், ஒரு சின்ன ஒரு வீடியோ.
புளிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
சரி காலையிலேருந்து போடல, அதனால் இப்போ ஒரு வீடியோ போகிறேங்க. நிறையா பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
புளிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
அடுத்த வீடியோ நான் பார்க்கலாங்க. பாப்பா வீடியோ இல்லை, ஸ்கூல்லேருந்து பாப்பா காமிக்க வரீங்க. எல்லாத்துக்கும் பாய்.
புளிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை.